மலபார் சாம்பார் இன்றைக்கி பண்ண போகிறோம். மலபார் சாம்பாருக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்த்துடலாம். அஞ்சு சிவப்பு மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம். இதுதான் இதுக்கு நம்ம அரைக்க வேண்டியது, வறுத்து அரைக்க வேண்டியது. புளி வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு ஊற போட்டிருக்கேன். தேங்காய் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம் அரைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து துண்டு வந்து ஒரு பத்து துண்டுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன் நீளமாக. ஸோ கத்திரிக்காயை மட்டும் கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ துவரம்பருப்பை வந்து நல்லா களைஞ்சிட்டு ஒரு அரை அழாக்குக்கு ரெடியாக வந்து வேக வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் மஞ்சத்தூள் போட்டு. வாணால வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் குத்தியாச்சு. இதில் வந்து நம்ம வறுக்க வேண்டிய சாமான்கள் எல்லாம் நல்லா அப்படியே போட்டுடுறேன். இது நம்ம வந்து வறுத்துன்னு வந்துடலாம். வறுக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வறுக்கிறது. அதுக்கப்புறம் கத்திரிக்காயை போட்டு அதையும் வதக்கிட போகிறோம். உங்களுக்கு தேவையான காய்கறிகள் கூட போட்டுக்கலாம். வீட்டில் இருக்கிற மிஞ்சி போன காய்கறிகளும் கூட போட்டுக்கலாம். இதோட பெருங்காயமும் போட்டு வறுத்துக்கலாம். இல்லைன்னா குழம்புல கூட நீங்கள் அந்த சாம்பாரில் வந்து போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காயை வந்து எண்ணெயில் போட்டு இதையும் வதக்கிக்கிறேன். ஆனால் வந்து ஒரு நோட் ஒன்று சொல்லலை, எதுவுமே இந்த வதக்கும் போதும் சரி வறுக்கும் போதும் அதை தாளிக்கிறது இது பண்ணோம் இல்லையா அரைக்கிறதுக்காக, அது ரெண்டுத்தையுமே நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணணும் மலபார் சாம்பாருக்கு மட்டும். இப்போ புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சாச்சு. இதில் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்களா பெருங்காயம் ஒரு சின்ன துண்டு போட்டுடுறேன். உப்பு இன்னும் போடலை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த முருங்கைக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த புளி தண்ணியில் போட்டு வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த வதக்கின கத்திரிக்காயும் போட போகிறோம். போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலையும் போட்டுட்டேன். அரைக்க வேண்டிய சாமான்கள் ரெடியாக இருக்குது. இதை போய் நம்ம மிக்சியில் அரைச்சின்னு வந்துடலாம். கொஞ்சம் புளித்தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வந்து அந்த கத்திரிக்காயை நம்ம போடலாம். இப்பயே போட்டால் ரொம்ப சாஃப்டாக வெந்துடும். இந்த மாதிரி கொதிக்கும் போதே நம்ம என்ன பண்ணலாம், இந்த கத்திரிக்காயை தூக்கி இதில் வேக வைக்க போட்டுடலாம். நம்ம அரைச்சின்னு அந்த விழுதை வந்து இந்த சாம்பாரில் சேர்த்துடணும். அரைச்ச விழுதை போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பை சாரி துவரம்பருப்பு வந்து வேக வச்சு கொண்டு வந்திருக்கேன். அதையும் வந்து இதில் சேர்த்துட்றேன். நல்லா கலக்கி விட்டு உப்பெல்லாம் போட்டாச்சு. ஸோ கொதிக்க விட்டு இறக்க வேண்டியது தான். கடுகு மட்டும் நம்ம தேங்காய் எண்ணெயில் வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் கொட்டலாம். இப்போ பருப்பு எல்லாம் அரைச்ச விழுதெல்லாம் போட்டு கொஞ்சம் காரம் வந்து கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ கொஞ்சம் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிவிட்டு வெறும் காரப்பொடி தான் போட்டு கொதிக்க வச்சுட்டேன். அப்புறம் தேங்காய் எண்ணெயில் கடுகு வந்து வெடிக்க விட்டு வச்சுருக்கேன். அதை எடுத்து அது மேலே தலை மேலே கொட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்களா தேங்காய் எண்ணெயில் தாளித்த கடுகை வந்து அது மேலே தலையில் கொட்டி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் மலபார் சாம்பாருங்கிறது. தேங்காய் எண்ணெயில் பண்ணுறதுனால டேஸ்ட்டாகவும் இதுவாகவும் இருக்கும். எல்லாத்துக்குமே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூட்டாகக்கூடிய மலபார் சாம்பார்.